ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க பிஜிடிஆர்பிக்கு. அதில் நீங்கள் சைக்காலஜியில் நம்ம பதினோராவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட யூனிட் ஒன்று நம்ம வந்து முடிக்கிற தருவாயில வந்துட்டோம். இந்த வறுமை அதுதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் நம்ம முதல்ல பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற வறுமை கோடு கணக்கீடு தொடர்புடைய கமிட்டி எது? ஓகேங்களா? ஸோ நகர்ப்புற பகுதியில் வறுமை கோடு எப்படி இருக்குன்னு கணக்கிறதுக்காக கமி கணக்கிடப்பட்ட அந்த கமி கமிட்டி எது அப்படின்னு பார்த்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசீம் கமிட்டி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அசீம் கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களுக்காக வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ கிராமப்புறங்களுக்கான கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சக்சேனா கமிட்டி அப்படின்றத நம்ம பார்த்தோம். சக்சேனா கமிட்டி அப்படின்றது கிராமப்புறங்களுக்கும் நகர்ப்புறங்களுக்கான வறுமை கோடு கமிட்டி வந்து அசீம் கமிட்டி அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? சரி, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதலில் வறுமையை கணக்கீடு செய்து செய்து அங்கீகரிக்கப்பட்ட குழு எது? ஸோ முத முதல்ல வறுமையை வந்து கணக்கிட்டு சொன்ன அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில். ஸோ இதுக்கான ஆன்சர் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டேகர் மற்றும் ராத் குழு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தாண்டேகர் மற்றும் ராத் குழு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வறுமையை கணக்கிட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது சராசரியா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கலோரி. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கலோரி வந்து இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து வறுமை இல்லாமல் இருப்பாங்க, அதோட குறைவா இருக்கவங்க வறுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் செவன்டி ஒன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாண்டேகர் மற்றும் ராத் குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வறுமையை வந்து அளந்து கொடுத்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குழுவா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இருப்பாங்க. அடுத்து வறுமையின் மூன்று பரிமாணங்களில் பொருந்தாதது எது? இது ரொம்ப முக்கியங்க. ஸோ வறுமை வந்து எதனால ஏற்படுது, அதனோட மூன்று முக்கியமான பரிமாணங்கள் எது, அதுல பொருந்தாதது எது அப்படின்றதான். ஸோ இதுல ரொம்ப முக்கியமா நீங்க வந்து பார்க்கணும். ஏன்னா இதுல நான் எது வச்சாலும் நாலுமே ஆப்ஷன்ல பொருந்துறா போலதான் வந்து இருக்கும். ஆனா மூன்று முக்கியமான பரிணாமங்கள் எது அப்படி பரிமாணங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம். இது மூணு தாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற எது ஆப்ஷன் கொடுத்தாலும் சரி இது மூணு ஞாபகம் வச்சுங்க. வறுமையோட மூன்று முக்கிய பரிமாணங்கள் சுகாதாரம். ஏன்னா வறுமைனா சுகாதாரமும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வறுமையில இருக்கவங்க கிட்ட சுகாதாரத்தை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, இது பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அடிப்படை தேவைகளே வந்து பார்த்தா அவங்க கிட்ட இருக்காது. அதே போல கல்வி ரெண்டாவது, அந்த வறுமை இந்த வறுமையில இருக்கிறதுனால அவங்க கல்வி மேல அதிகமா வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனா கல்வியால அந்த வறுமையை மாற்ற முடியும் அப்படின்றது வந்து அவங்க யோசிக்க மாட்டாங்க. அடுத்து வாழ்க்கை தரம், அவங்களோட வாழ்க்கை தரமும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ மக்கள் தொகை அப்படின்றது வறுமைக்கான காரணங்கள்ல வரும், கரெக்ட் தான். மக்கள் தொகை வறுமையில ஒரு காரணமா இருக்கிறது மக்கள் தொகை, அது கரெக்ட் தான். ஆனா வறுமையின் மூன்று பரிமாணங்களில் வரும் மக்கள் தொகை வராது. அப்ப எது பொருந்தாது? டி வந்து பொருந்தாதது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. வறுமையோட மூன்று பரிமாணங்களில் சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம், இது மூணுமே வரும். வறுமை ஒழிப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் வாய்ப்பு இருக்குதுங்க கேட்கறதுக்கு. வறுமை ஒழிப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர்.
ஓகே, இது நம்ம அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் போல சொல்றேன், நீங்க நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ வறுமை ஒழிப்பு தினம் என்னைக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினேழு. ஓகேங்களா? அக்டோபர் பதினேழு தான் வந்து வறுமை ஒழிப்பு தினமா வந்து கொண்டாடப்படுதுங்க. சரிங்களா? சரி, இப்போ எப்படி சார் நீங்க என்ன ஷார்ட்கட் சொல்றேன்னு சொன்னீங்களே அப்படின்னா நீங்க பாருங்க. முதல்ல அக்டோபர் பதினொன்னு. ஸோ அக்டோபர் பதினொன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல அக்டோபர் அஞ்சு தெரியும், உலக ஆசிரியர்கள் தினம். அதை நம்ம முதல்லயே பார்த்துட்டோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபர் பதினொன்னு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உலக பெண் குழந்தைகள் தினம். ஓகேங்களா? இது வந்து உலக பெண் குழந்தைகள் தினம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பெண்ணா பெற்றுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பெண்ணா பெற்றுக்கணும். அப்போ பதினொன்னு. ஓகேங்களா? அப்போ அக்டோபர் பதினொன்னு உலக பெண் குழந்தைகள் தினம். சரிங்க. அடுத்து பதினஞ்சு. முதல்ல நம்ம என்ன பண்ணோம்? கை கழுவி சாப்பிட்டோம் அப்படின்னா வறுமை போயிடும், அவ்வளவுதான். கை கழுவிட்டு சாப்பிட்டோம், ஏன்னா வறுமைன்னா அது சாப்பிடாம இருக்கத்தான் வறுமை. நீங்க கை கழுவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா வறுமை போயிடும், அவ்வளவுதாங்க. இந்த இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. அக்டோபர் பதினஞ்சு உலக கை கழுவும் தினம். அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம், உணவு சாப்பிட்றது. அக்டோபர் பதினேழு வறுமை ஒழிப்பு தினம். அப்ப கை கழுவிட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த வறுமை ஒழிஞ்சிடும் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் மாசத்தை தான் நீங்க என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? ஸோ இது அக்டோபர் மாசம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அந்த அளவுக்கு போத்தாலன்னு நினைக்கிறேன். ஏன்பா கை கழுவணும், ஏன்பா நீ அக்கா அக்குலாம் கை வச்சிருப்போப்பா, அதனால தான் கை கழுவு சொல்றோம்னு சொல்லுவாங்க. அப்போ அக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர். அப்போ பாஞ்சு கை கழுவணும், பதினாறு உணவு சாப்பிடணும், பதினேழு வறுமை ஒழிக்கணும், அவ்வளவுதாங்க. அடுத்து வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. ஸோ வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இது எல்லாமே. வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி சி தாங்க இதுக்கான ஆன்சர். தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. Poverty un-British rule in India அப்படின்ற நூலை வந்து அவர் தாங்க எழுதியிருப்பார். Poverty un-British rule in India அப்படின்ற நூல் வந்து அவர் தான் எழுதியிருப்பாரு. அடுத்து ஒரு நாட்டு வருமானத்தை அதன் மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது டேஷ். ஒரு நாட்டு வருமானத்தை அந்த நாட்டோட மக்கள் தொகையால நீங்க வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது டேஷ். ஸோ நாலு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவற்றில் எதுவும் இல்லை. ஏங்க? ஏன்னா ஒரு நாட்டோட வருமானத்தை நீங்க இதுவால வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தலா வருமானம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ல இல்லாதனால இவற்றை நான் எதுவும் இல்லைன்னு எடுத்திருக்கேன். ஒரு நாட்டோட வருமானத்தை அந்த மக்கள் தொகையில வகுக்க நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு தலா வருமானம். ஏன்னா அது வறுமையா கூட தொடர்புடையது, ஆனால் தான் இதெல்லாம் தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சூப்பர். ஸோ இது தனிநபர் வருமானம் அப்படின்னு இருக்கே சார், இது என்ன அப்படின்னா ஒருத்தர் ஒரு குடும்பத்துல இருக்கவங்க அவருக்கு எந்தெந்த வகையெல்லாம் வந்து அவருக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு வருமானம் வருதோ அதை தான் தனிநபர் வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தலா வருமானம் அப்படின்னா ஒரு நாட்டோட வருமானத்தையும் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில வகுக்க நம்மளுக்கு கிடைக்கிறது தான் தலா வருமானம்.
நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு என்பதை அறிமுகப்படுத்திய நிதிக்குழு எது? ஸோ நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு அப்படின்ற விஷயத்த வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க ஒரு நிதிக்குழு. அது எந்த நிதிக்குழு அப்படின்னா ஏழாவது நிதிக்குழு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு என்பதை அறிமுகப்படுத்திய அந்த நிதிக்குழு ஏழாவது நிதிக்குழு. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார்? ஓகேங்களா, ரொம்ப முக்கியங்க. இது ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து என்ன இருக்கும், தானியங்கள் தானியங்கள் வந்து தண்ணீர் அடைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த வறுமை பஞ்செல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அப்போ இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? M S Swaminathan. B தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உலக பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு யாருன்னு கேட்டாங்கன்னா அது நார்மன் போர்லாக். இது வந்து உலக பசுமை புரட்சியோட தந்தை. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன். இந்த ஜி சுப்பிரமணியன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த எம் எஸ் சுவாமிநாதனோட இருந்து இந்த பசுமை புரட்சியில முக்கிய பங்காற்றியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியன். வர்கீஸ் குரியன் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வெண்மை புரட்சியின் தந்தை, பால் புரட்சி, வெண்மை புரட்சி ஏற்படுத்தினவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெண்மை புரட்சி ஏற்படுத்தினவர் தான் அந்த வர்கீஸ் குரியன். ஓகேங்களா? வெண்மை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சினா பாலுங்க, வெள்ளி புரட்சினா முட்டை. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவில் தன்னிறைவு பெற்ற முதல் தானியம் எது? இந்தியாவில முதல் முதல்ல எந்த தானியம் வந்து போதுமான அளவு தாண்டி தன்னிறைவு அடைஞ்சது அப்படின்னா இதுக்கான ஆன்சர் எதுங்க? அரிசி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அரிசி வந்து என்ன ஆயிட்டு இருக்கும், முழுமையா நம்ம என்ன ஆயிட்டு இருப்போம், தன்னிறைவு அடைஞ்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லயே பசுமை புரட்சி ஸ்டார்ட் ஆயிடும். ஓகேங்களா? அதனால நைன்டீன் செவன்டி செவன்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னிறைவு பெற்ற முதல் தானியமா அரிசி மாறிட்டு இருக்கும். அடுத்து இந்தியாவில் கோதுமை தன்னிறைவு பெற்ற ஆண்டு. அதுக்கப்புறம் கோதுமையும் வந்து நம்ம தன்னிறைவு அடையிறோம். கோதுமை தன்னிறைவு பெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, நைன்டீன் எயிட்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை என்ன ஆயிட்டு இருக்குங்க, தன்னிறைவு அடைஞ்சிட்டு இருக்கோம். அடுத்து பத்தாவது கேள்வி, இந்தியாவில் மிக அதிக அளவில் நெற்பு நெல் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? இந்தியாவிலே மிக அதிக அளவுல நெல் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மேற்கு வங்கம். மேற்கு வங்கம் தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முதல் இடத்துல மேற்கு வங்கம் இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல தான் தமிழ்நாடு இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல தான் வந்து தமிழ்நாடு இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து மேற்கு வங்கம் தாங்க இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். கர்நாடகாவை பொறுத்தவரையிலும் காஃபி காஃபி உற்பத்தியில முதல் இடத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா, பால் உற்பத்தியில முதல் இடத்துல இருக்கிறது ஆந்திரா. இதெல்லாம் அப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நான் பத்து கொஸ்டின் உங்களுக்கு நான் முதல்ல ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன். முதலில் வறுமையை கணக்கீடு செய்து அங்கீகரிக்கப்பட்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டேகர் மற்றும் ராத் குழு. வறுமையின் மூன்று பரிமாணங்களில் பொருந்தாதது மக்கள் தொகை. வறுமை ஒழிப்பு தினம் அக்டோபர் பதினேழு. வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் வந்து தாதாபாய் நௌரோஜி. நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தலா வருமானம். நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு என்பதை அறிமுகப்படுத்திய நிதிக்குழு ஏழாவது நிதிக்குழு. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதன். இந்தியாவில் தன்னிறைவு பெற்ற முதல் தானியம் அரிசி.
இந்தியாவில் கோதுமை தன்னிறைவு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இந்தியாவில் மிக அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யும் மாநிலம் வந்து மேற்கு வங்கம். செகண்ட் பிளேஸில் தான் தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவில் இது உங்களுக்கான கேள்விங்க. ஓகே, இது உங்களுக்கான கேள்வி. இந்தியாவில் வறுமை மற்றும் வேலையின்மையை பற்றி கணக்கிடும் அமைப்பு எது? இந்தியாவில் வறுமையும் வேலையின்மையும் கணக்கிடக்கூடிய அமைப்பு எது? இந்தியாவில் வறுமை மற்றும் வேலையின்மையை கணக்கிடும் அமைப்பு எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதற்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதில் இதனோட எக்ஸ்பிளனேஷனோட நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம வீடியோ புதுசாக வரவங்க இதனோட பிளேலிஸ்ட் தனியாக இருக்கும். அந்த ஐக்கான் மேலே வரும் பாருங்க. வீடியோ பார்க்கும்போது அதை கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.